எல்லாரும் என்னை பார்த்து என்னை கும்பிட ஆரம்பிச்சாங்க. சரி, நமக்கு எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம்.
ஐயோ,
ஆமாம் சரின்ட்டு உடனே எல்லாம் இது பண்ண அப்படியே பார்த்துட்டே இருக்க.
கேட்குற எனக்கே ஆனந்தம்.
திடீர்னு நான் வந்து கவிஞர், அவருக்கு தெரியுமா சொல்றாரு, கமான் சிங்க சாங்.
தெரியாது
திடீர்னு சொல்றாங்க, கமான் சிங்க சாங், ஒரு பாட்டு பாடு.
அப்படின்னா பாடு. ஐயோ,
ஐயோ, நான் அப்படியே பார்த்தேன், என்னடா பாட்டு பாட சொல்றாரு, நம்மளை எப்படி சொல்றேன்னு. சுவாமிஜி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்ச ஒரு பாட்டு வந்து வாயில வந்தது.
என்ன சாங் பாடுனீங்க?
ராம்ஜி ராம்ஜி யோகி ராம்ஜி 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 யோகி ராம்ஜி, ஒரு அகவல் மாதிரி படித்தேன்.
டக்கு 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 போட்டு
படிச்சுட்டு போட்டு வந்துட்டே இருந்துச்சு. அதுல ரெண்டு வரி இன்னைக்கும் மறக்க முடியாது, தட்டி விட்டார் எனக்கு. விசிறியின் துணையால் வேந்தனுமானாய், குருவியின் மரணம் ஞானியின் ஜனனம், குருவியின் மரணம் ஞானியின் ஜனனம், விசிறியின் துணையால் வேந்தனுமானாய்.
ஜரணம். ஐயோ, அப்ப இதுக்கு முன்னாடி அந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
விசிறி இப்போ படிச்சிருக்கேன் அவரை பற்றி, அதை படிச்சிருந்தேன்.
அதுதான் அதுதான் சொல்றேன்.
அவர் படிச்சுட்டு தானே போகிறோம். இவர் சித்தரே ஞானி. அதாவது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், துறவி, துறவிக்கு அடுத்து விவேகி, விவேகிக்கு அடுத்து ஞானி, யோகி, 9வது ஸ்டேஜ் யோகி. இவர் வந்து யோகி, மிகப்பெரிய யோகி. குளிக்கவே மாட்டாருங்க. அவர் உடம்புலேருந்து ஸ்மெல் இல்லைங்க. குளிச்சது என்னைக்கு குளிச்சது இல்லை சொல்கிறோம் இல்லையா, நிறையா siddhargal பார்க்குறோம், குளிக்க மாட்டாங்க, பட் அந்த ஸ்மெல் வராது. பக்கத்தில் நான் போய் உட்காந்துருக்கேன், அப்போ அந்த இதெல்லாம் இல்லை. திரும்ப என்னை கூப்பிட்டு சொல்கிறார், கமான் சிங்க சாங். அப்போ எனக்கு ஒரு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிகரெட் பெட்டி அட்டை இருந்துச்சு, எடுத்து ஒருத்தட்டு பேனா வாங்கி பட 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 படன்னு எழுதினேன். ஒரு பாட்டு எழுதினேன். வந்துருச்சு, சாமியை ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு, எழுதினேன். அந்த பாட்டை இப்போ படித்து காட்டுறேன். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஆனந்தம் தானே,
ஆனந்தம் தானே, ஆனந்தம் தானே,
ஒரு ஆனந்தம் தானே, எந்த பேருமே உந்தன் நாமமே ஆனந்தம் தானே, சிவ ஆனந்தம் தானே.
ஆனந்தம்
சிவனை நோக்கி, மலையை நோக்கி, சிவனை தேடியே அருணை வந்தது ஆனந்தம் தானே, சிவனை தேடியே அருணை வந்தது ஆனந்தம் தானே, அவனை கண்டதும் இவனும் கொண்டது ஆனந்தம் தானே, அவனை கண்டதும் இவனும் கொண்டது ஆனந்தம் தானே, வந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஆனந்தம் தானே, ஒரு ஆனந்தம் தானே.
ஆனந்தம் தானே.
அவருக்கான வரி.
யோகி ராமனும் ஞானி கண்டது ஆனந்தம் தானே, யோகி ராமனும் ஞானி கண்டது ஆனந்தம் தானே, மாதேவகியனும் அன்னை கண்டதும் ஆனந்தம் தானே, பேரானந்தம் தானே. பித்தம் தெளிவதும் சித்தம் பிறப்பதும் ஆனந்தம் தானே, பித்தம் தெளிவதும் சித்தம் பிறப்பதும் ஆனந்தம் தானே, உன்னை நித்தம் தொழுவதும் பாடி மகிழ்வதும் ஆனந்தம் தானே, பேரானந்தம் தானே.
ஆனந்தம் தானே, ஆனந்தம் தானே, ஆனந்தம் தானே.
முதுகுல தட்டினாரு, இவ்வளோ பெரிய கையை தட்டி
பிரமாதமான. ம்.
பார்த்தாரு, பாட்டு சித்தர் அப்படின்னாரு.
அவர் வச்சதுதான்.
அவர் வச்ச பேரு எனக்கு பாட்டு சித்தர்.
அப்படி போடுங்க.
எல்லாரும் சித்தர் சித்தர், நான் சித்தர் அல்ல ஞானின்னு சொல்றேன் இல்லையா, ஆனா அவர் வச்ச பேரு பாட்டு சித்தர். ஏன்னா ஆல்ரெடி ஐயா இருக்கார் பாலகுமாரன், எழுத்து சித்தர்னு அவர் பேர் வச்சார், அவரை எழுதினார். அதே மாதிரி இவரை சொல்ல மாதிரி அன்னை இந்திரா காந்தியிலிருந்து இளையராஜாவிலிருந்து இந்த ட்ரஸ்ட்டை இது பண்ணும்போது ஹைகோர்ட் ஜட்ஜஸ் தான் பக்கத்தில் இருந்தாங்க. அவங்கள தான் இப்போ ட்ரஸ்டியாக இருந்து இந்த கோயிலை கட்டும்போது நிர்மாணம் பண்ணும்போது எல்லாத்தையும் கட்டினது போகிற அவங்க தான். ஸோ மிகப்பெரிய ஒரு நிலை. ஆனால் வெளியிருந்து பார்க்கும்போது பித்தர் மாதிரி தெரியும், ஆனால் உண்மையான யோகி, உண்மையான யோகி. ஏன்னா நான் படித்தவன் அப்படின்றது மட்டும் இல்லாமல் நான் கவிதை எழுதுவேன்னு எப்படி தெரியும்? அப்போ அந்த ஞானம் அவருக்குள் இருந்தது. அங்கே இருந்தேன். அன்றைய நாள் எனக்கு பெரிய அற்புதமான நாள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாட்டும் பாடினேன், அவர்கிட்ட பிளஸிங் வாங்கினேன், எழுதிட்டேன்.
ஸ்கிரிப்ட் எழுதிட்டீங்க.
மாம்பழமும் பெரிய மாம்பழம் கொடுத்தாரு, வாங்கிட்டேன்.
ஆமாம், பிரசாதமும் வாங்கிட்டீங்க.
சரின்ட்டு பார்த்தா 1 மணிக்கு சாப்பாடு போடுவாங்க. இவ்வளோ பெரிய பெரிய பிளேட்டு, வயிறு நிறைய சாப்பிட்லாம். நானும் பசியோடு இருந்தவன் தான். போனேன்னு இது சாப்பிட முடியல, பார்த்தோன்னே நின்றுச்சு. அடுத்து வர்றேன், என்ன ஒரு அற்புதம் தெரியுமா? அந்த படையல் வைப்பாங்க. அவருக்கு ஒரு ஸ்டாச்சு ஒன்று இருக்குது. ஒருத்தர் ஒரு அவரை மாதிரி ஒரு ஸ்டாச்சு பண்ணி அந்த எல்லா உணவையும் அங்கே படையல் வைப்பாங்க.
அந்த இதுக்கு சிலைக்கு முன்னாடி
நைவேத்தியம், சிலைக்கு முன்னால் நைவேத்தியம் வைப்பாங்க. வச்சு அது ஒரு வெள்ளி தட்டில் வச்சுருப்பாங்க. போகும்போது எல்லாம் பார்க்கலாம். அன்னைக்கு என்ன செய்கிறாருன்னா அப்படியே சுற்றி வர்றாரு. எல்லாரும் முன்னாடி ஒரு தட்டு வச்சுருக்காங்க, சாப்பாடு போட போகிறாங்க. அப்படியே வந்தவர் என்னை சொல்லிட்டு நைவேத்தியத்தை அங்கே வைன்ட்டார். அது பார்த்தீங்கன்னா வடை பாயசம் ஒரு 4 பேர் சாப்பிடலாம். அப்படிப்பட்ட ஒரு இது படையல் அப்படியே இலையோட தலைவாழை இலை ஃபுல்லாக. சரி அப்படின்னு எனக்கு எப்படி சாப்பிடுவீங்க சொல்லுங்கள்?
யாருக்குமே கிடைக்காத ஒரு
முடியவே முடியாது, சாப்பிடவே முடியாது.
பெரிய
அப்படி அப்படி நிற்க அந்த சாப்பாடு என்கிட்ட வந்து வைக்க 4-5 பேர் வந்துட்டாங்க.
பிரசாதம், மகா பிரசாதம் அள்ளி அள்ளி உருண்டை உருண்டை எல்லாம் எடுத்து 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 கொடுத்தார். கொடுத்தோடனே என்னை ஒரு பார்வை பார்த்தாரு.
அற்புதமான ஒரு நிகழ்வு.
அப்படியே அது பண்ணி பார்த்துட்டு உருவாக்கிட்டாரு.
ஒரு சாமியாரை உருவாக்கிட்டார்.
என்ன சொன்னார் நீங்க? Why are you wandering here and there? நீ இங்கும் அங்கும் ஏன்டா ஓடுறேன்னாரு. Select any one place, sit there, my father will bless you. என்ன அவர் வார்த்தையெல்லாம் பயங்கரமான வார்த்தை.
இருக்கிற இடமே உனக்கு தந்துடுறேன், நீ இருந்து
ஆமாம், அது உண்மையிலே அண்ணாமலை என்ன மண்ணு தெரியுமா உங்களுக்கு? அது பூலோகத்தினுடைய கையில அப்படிப்பட்ட ஒரு இது. அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா ராம் ராம்னே சொல்வார். அது சிவனுடைய பூமி, ஆனால் அவர் ராம் ராம்.
பூமி.
அப்போ ஒருத்தர் கேட்டார், இங்கே சிவனுடைய சேத்திரம், இங்கே ராம் ராம். சிவனும் ஹரியும் ஒன்று.
அறியாத வாயில மண்ணு.
அது அவர் சொல்லலை, ரெண்டும் ஒன்று, மைண்ட் it அப்படின்ட்டாரு.
ம் ம்
ரெண்டும் ஒன்று, பிரித்து பார்க்காதன்ட்டாரு. வந்தவன் ஆய போயிட்டு போயிட்டான். ஸோ அவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு பார்ப்பார் கொட்டாங்குச்சி. அவருக்கு வந்து ஒரு சிரட்டை வச்சுருப்பார், தேங்காய் சிரட்டை, அதுதான் சாப்பாடு.
அதுலதான் சாப்பிடுறது.
அதில் தான் அது டீ வாங்கிட்டு சொல்லுவார். அவர் பாக்கெட்டு சிப்பாதான் போட்டிருப்பார், எடுப்பார், 8 டீ 10 டீ வாங்கிட்டு வாம்பார். ஆனால் உட்காந்துருக்கும்போது 2 பேர் இருப்போம், 8 டீ வாங்கிட்டு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா அந்த டீ வர்றதுக்குள்ள இங்கே 8 பேர் உட்காந்துருப்பேன்.
இங்க 8 பேர் கரெக்டா உட்காந்துருக்கோம்.
என்னடா அது? ஒன்றும் இல்லைங்க. மிராக்கிள் என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, சும்மா நம்ம உட்காந்துருக்கோம், நம்ம உடம்புல இருந்து ஒரு ஏதோ ஒரு சக்தி அப்படி போச்சுன்னு வைங்க, வெயிட்லெஸ்ஸாக நம்ம உடம்புல இருந்து ஏதோ ஒன்று போகுதுன்னு வைங்க, அதை அங்கே உணரலாம்.
சக்தி.
உண்மையான குருகிட்ட நீங்கள் உட்காந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருந்து ஒரு துஷ்டம் இது வந்து அழுக்குகள் அப்படியே இறங்குறது உங்களுக்கே தெரியும்.
இந்த இவ்வளவு பெரிய ஒரு மேட்ரு இவ்வளவு நாள் சொல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கே.
இல்லை இல்லை, இன்னைக்கு அந்த நாள், இன்னைக்கு அந்த நாள் குருநாதருடைய நாள் இல்லையா?
ஒரு நீங்க அந்த பாட்டு சித்தரை இன்னைக்கு நாங்க முழுமையா பார்த்தோம்.
இல்லை, இது இதெல்லாம் எல்லாரும் அலைஞ்சிடுறாங்க. இப்போ நம்மளும் நானும் கூட வர்றேன், என்ன செய்யறான் போயா வாயான்றான். வாங்க எப்படின்னு பார்த்தீங்களா, ஆன்மீகத்தில் இன்னும் மத சண்டை போட்டு கிடக்காங்க. யாரையுமே எந்த மதத்தையும் குறை சொல்லக்கூடாது. நம்பிக்கை நான் இது வந்து எனக்குன்னா அது வேண்டாம், அதை பேசி அது ஆ
சரி, அந்த டாபிக் நம்ம அது தன்னாலே அது சரியாயிடும். அப்புறம் இன்னைக்கு அந்த அவருடைய சூரத்து குருஜியுடைய பிறந்த நாள்ல அவருடைய வரலாறையே சொல்லிட்டீங்க.
ம் ம் ஆமாம், அது இன்னும் ஏகப்பட்ட இருக்கு.
அந்த ஏகப்பட்டது இருக்கு.
ம்,
நம்ம அடுத்த ஒரு செக்மெண்ட்ல நம்ம அதை பேசுவோம்.
அதை பேசுவோம், அதெல்லாம் பேசுவோம்.
இது நல்லா சுவாரஸ்யமா இருக்கு.
அருமையான
இது இன்னைக்கு மைக் இல்லாம பேசியிருக்கோம். நாம மைக் இருக்கா இல்லையா?
மைக்கு இல்லையே, திடீர்னு பை the grace of God ஐயாவுடைய இடத்துல உட்காந்துருக்கோம்.
நீங்களும் மறந்துட்டீங்க, நானும் மறந்துட்டேன். டைரக்ட் சார் நன்றி சொல்லி
எல்லாம் வந்து குருநாதருடைய அருள் தான். மைக்கு இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒளியை அவர் கொடுத்துருவார், ஐயா கொடுத்து, அம்மன் ஐயா கொடுத்துருவார்.
ஒன்றும் கொடுத்துட்டு இருக்காருல்ல, குமரகுருதாசா ஐயா, அவ்வளவுதான்.
தாசா எங்களை காப்பாத்துங்கய்யா.
நல்லதே நடக்கும்.
நன்றி.
இன்றைய எபிசோடு நல்லா இருக்கும். பார்க்குறவங்க விஷயங்களை சொல்கிறோம், இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்புகளுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்க. ஆன்மீக விஷயங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், 10 அறிவுகளை சொல்லியிருக்கோம். yogiram Surat Kumar யோகி என்பது 9வது நிலை, யோகிக்கு அடுத்தா சித்தர். அதனால இங்கே வந்து குமரகுருதாசா ஐயா அவர் வந்து ஜீவசமாதி. இது வந்து புண்ணிய இடம். இங்கே வந்து போகிற மக்களுக்கு வேண்டிய அவங்க நினச்சிக்கிட்டு நடக்கிறது நடக்கும். என்ன வேண்டுதல் இருக்கோ கண்டிப்பாக நடக்கும். ஸோ சென்னையில் இருக்குது, சென்னை மக்கள் வந்து ஐயாவை தரிசனம் பண்ணுங்க, உங்களுடைய வேண்டுதலை செய்யுங்க.
கோவில் சேனல் சார்பாக நன்றி.
நல்லது. அனைவருக்கும் வணக்கம்.